ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை அதுவுமா இன்றைக்கி காலையிலே ஒரு பக்கத்தில் சோறை உலக்கி போட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு மாங்காய் போட்டு சூப்பராக வச்சாச்சு காலையிலேயே. சரி, நான் அந்த மீன் குழம்பை வந்து எடுக்கலை, ஏன்னா ஏற்கனவே நம்ம வழக்கமாக செய்கிற மெத்தடில் அதே மாதிரி தான் மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து வெலை மீன் குழம்பு மாங்காய் போட்டு வச்சது பார்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இந்த மண்சட்டியில் வச்சுட்டு அப்புறம் மறுநாள் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட வேறு டேஸ்ட்டு உலகத்தில் இல்லைன்னே சொல்லலாம், அப்படி இருக்கும். அதுக்கப்புறமா மீன் குழம்பும் வச்சாச்சு. ஒரு பக்கத்தில் அரிசியும் கழுவி போட்டுட்டேன் பார்த்துக்கோங்க சோறுக்கு. இன்னொரு பக்கம் வந்து இன்றைக்கி சவு சவு போட்டு பருப்பு போட்டு கூட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நம்ம தேங்காய் பூலாம் எதுவுமே சேர்க்காம வெறும் சிறுபருப்பு போட்டு பண்ணுறது. இதில் வந்து நான் ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு சிறுபருப்பு, பாசி பருப்புன்னு சொல்லுவோம்ல, அது ஒரு டம்ளர் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு குட்டி டம்ளருக்கு தான். நமக்கு எவ்வளோ பருப்பு வேணுமோ அந்த அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே ஒரு சவு சவு காய் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் சீவிட்டு நல்லா பொடிசு பொடிசாக வெட்டிக்கலாம். எப்போவுமே நான் முந்தி வந்து அப்படி அப்படி எல்லாத்தையும் போட்டு வச்சுருவேன். இப்போ வந்து அப்பப்போ அப்படி எல்லாத்தையுமே கிளியர் பண்ணியே விட்டுறது. இப்போ அந்த தோல் சீவுனா நான் உடனே எடுத்து குப்பை பெட்டியில் போட்டுறது, அந்த மாதிரி தான். இப்போ இதை வந்து நம்ம வெட்டிக்கிடுவோம். பொடிசாக வெட்டிட்டு இப்போ அந்த பருப்பு வந்து ரொம்ப குழையக்கூடாது பார்த்துக்கோங்க. அது ஒரு பக்கத்தில் வேக போட்டுட்டு இதை நம்ம வெட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக இருக்கும் வெட்டுறதுக்கு. இப்போ இந்த பருப்பை நம்ம வந்து வேக வச்சுருக்கோம்ல, இந்த பருப்பில் வந்து என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2-3 சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் வெட்டி போட்டிருக்கேன். இது அவியும் போதே ஃபஸ்ட்டே நம்ம வந்து சேர்த்துக்கிற வேண்டியதான். இப்படி முக்கால் பதத்துக்கு கூட வர வேண்டாம், ஒரு காவாசி அவிஞ்சாலே போதும். அப்புறம் நம்ம இந்த வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த காயையும் நம்ம சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி வேக இருக்குது, தண்ணி வேணும்ல, அதையும் நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அப்படியே நல்லா குழைவாக வேக விட்டுருங்க. எப்படி வேகணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி வேக விட்டு எடுத்துருங்க. இப்போ இதில் வந்து 2 பச்சை கருவேப்பிலை இது கூடயே போட்டுக்கலாம். ஒரு சின்ன உளியை வந்து லேசாக தட்டி சேர்த்துக்கலாம், இல்லை வேண்டான்னா வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா வெந்த உடனே அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் எப்பவும் தாளிசம் போடுவோம்ல, அதே மாதிரி நம்ம தாளிப்பு வந்து போட்டு எடுத்துக்கிற வேண்டியதான். கடுகு, அதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன உள்ளி, அதுக்கப்புறமா 2-3 வத்தல், அப்புறம் கறிவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மணக்க மணக்க அப்படியே தாளித்து கொட்டி அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதான். சவு சவு கூட்டு டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும் பார்த்துக்கோங்க இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு சரி கொண்டக்கடலை அவிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் கொண்டக்கடலையும் அவிச்சு வச்சாச்சு. இது வந்து இன்றைக்கி வெள்ளை கொண்டக்கடலை தான் போட்டேன். அப்புறம் காலையிலைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்பா கோதுமை ரவை இருக்குல்ல, அதில் வந்து உப்புமா பண்ணியாச்சு. அவ்வளவுதான். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக கடகடன்ட்டு ஒரு மணி நேரம் கூட ஆகலை, ஒரு 3/4 மணி நேரத்துலேயே எல்லாத்தையுமே முடிச்சாச்சு. இன்றைக்கி இவ்வளவு தான் லஞ்ச் பார்த்துக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.